கடந்த சில வாரங்களாக நெத்தன்யாகு முற்றிலும் ஒரு திக்காரி போலவே நடந்து வருகிறார். ஒவ்வொரு உரையிலும் ஒவ்வொரு முடிவிலும் கூட ஒரு மனிதநேயமில்லாத கொடூரம் தெரிகிறது. அவரின் ஆட்சியில் காசா பகுதியில் தினமும் நிரபராத மக்கள் கொல்லப்படுகிறார்கள். அந்த காட்சிகளை மனிதனாக உள்ள எந்த ஒருவராலும் கூட அமைதியாக பார்க்க முடியாது. அது வலியூட்டும், இதயத்தை நொறுக்கும் காட்சிகள். நெத்தன்யாகுவின் குறி காசாவை மட்டுமல்ல, முழு பலஸ்தீனையும் அழிக்கவே அவர் முயல்கிறார். ஜோர்டன் நதியின் மேற்கு பகுதியில் பலஸ்தீன் என்ற நாடு இனி இருக்காது என்று அவர் பெருமிதத்துடன் கூறியுள்ளார். ஆனால் நமக்கு நினைவிருக்க வேண்டும், நூற்றாண்டுகளுக்கு முன்பே நபி முகம்மது அவர்கள் இதை பற்றி ஒரு அதிசயமான தீர்க்க தரிசனம் செய்து வைத்துள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக முடிவை சார்ந்த பல தீர்க்க தரிசனங்கள் கூறியிருந்தார்கள். அவற்றில் பல ஏற்கனவே நிகழ்ந்துவிட்டன. சில இப்போது நம்மால் நேரில் பார்க்கப்படுகின்றன. அவற்றில் ஒன்று, ஜோர்டான் நதியின் மேற்கு பக்கத்தில் யூதர்களும் கிழக்கு பக்கத்தில் முஸ்லிம்களும் இவர்கள் இடையே ஒரு பெரிய போர் நடக்கும். அந்த போரில் முஸ்லிம்கள் வெற்றி பெறுவர் என்று நபி முகம்மது அவர்கள் கூறியுள்ளனர். அந்த போரில் தோற்ற யூதர்கள் கற்களுக்கும் மரங்களுக்கும் பின்னால் ஒளிந்து கொள்வார்கள். அப்போது அந்த கற்களும் மரங்களும் பேசிக்கொண்டு, இங்கே ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான் என்று முஸ்லிம்களுக்கு கூறும். ஆனால் கர்கத் எனப்படும் ஒரு மரம் மட்டும் சொல்லாது. ஏனெனில் அது யூதர்களின் மரம். இன்றும் இஸ்ரேலில் இந்த மரங்கள் பெருமளவில் நடப்படுகின்றன. இதோ பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன அதே இடத்தில் இப்போது இஸ்ரேல் உருவாகியுள்ளது. அந்த காலத்தில் அங்கே யூதருக்கென தனி நாடு என்றே இல்லை. 1948இல் தான் இஸ்ரேல் என்ற யூத நாடு உருவானது. அதற்கு முன்பு யூதர்கள் தங்கள் வாழ்விடம் இழந்து உலகம் முழுவதும் சிதறியிருந்தார்கள். நாசி ஹிட்லரின் கொடூர துன்புறுத்தல்களிலிருந்து தப்பிய சில யூதர்கள் பலஸ்தீனில் தஞ்சம் தேடினர். அப்போது பலஸ்தீனர்கள் மனிதநேயத்துடன் அன்போடு அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்று அதே யூதர்கள் அவர்களுக்கு தங்க இடம் கொடுத்த பலஸ்தீன மக்களையே கொடூரமாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பாருங்கள், பழைய வரைபடங்களில் பலஸ்தீன் முழுவதும் முஸ்லிம் மக்கள் வாழ்ந்த நாடாக இருந்தது. 1967இல் ஜோர்டன் நதியின் மேற்கு பகுதியான வெஸ்ட் பேங்கையும் கைப்பற்றியது. இப்போது அந்த நதிதான் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன் நாடுகளின் எல்லையாகியுள்ளது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய தீர்க்க தரிசனத்தை நமக்கு பூரணமாக நினைவூட்டுகிறது. அதாவது நபி முகமது அவர்கள் சொன்னது போலே அனைத்தும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கூறிய வார்த்தைகள் உண்மையிலும் அதிசயமும் தான்.